திரு கஜேந்திரன் அவர்கள் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியை ஏழனம் செய்து அவமதித்து வந்திருக்கிறார்கள் போய் ஆட்சிக்கு கேட்டுட்டு வந்தவராக நீ சாட்சியம் எங்களுக்கு புலனாய்வு தகவல் இருக்காங்க உங்களுக்கு எத்தனை புலனாய்வு தகவல் இருக்கும் எங்க அருகில நின்றனியா நீங்க உங்க உள்ளுக்கு கூடாது குலாசனம் பண்ணலாம் பிரிக்கலாம் அப்படி நினச்சா

கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு நீங்கள் எல்லோருமே கடந்த சகல கட்சிகளும் கலந்து கொண்டு கையெழுத்து போராட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அறிவித்தல் நடந்த ஊடக சந்திப்பிலே கலந்து கொண்டிருப்பீர்கள் கலந்து கொண்டிருந்தீர்கள் அன்றைய அந்த கலந்துரையாடலில் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அவர்களுடைய சார்பாக நினைக்கிறேன் இருந்தாலும் தமிழ்த் தேசிய பேரவையினுடைய பொதுச்செயலாளர் செயலாளர் திரு கஜேந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் தமிழர் கட்சியை மிகவும் பாதிப்பதாக அல்லது அவமதிப்பதாக இருக்கிறது ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களிலே தொடர்ச்சியாக இவர்கள் தமிழரசு கட்சியை ஏளனம் செய்து அவமதித்து வந்திருக்கிறார்கள் நாங்கள் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று வந்திருக்கிறோம் ஆனால் இனிமேல் அதை அவ்வாறு கடந்து செல்வது சாத்தியமில்லை என்பதை முக்கியமாக நான் அவருடைய இந்த உரையிலே ஒரு கடைசி பகுதி இருக்கிறது அதை நான் இனியாவது நேர்மையாக சேர்ந்து பயணிக்க முடியும் அதாவது வந்து ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில வந்து செயல்பாடுகள் அமைய முடியும் என்று சொல்லி சொன்னால் என்னை பொறுத்தவரையில வந்து செயல்பாடுகளை பொறுத்து நாங்கள் ஒத்துழைத்து செயல்படுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை இதுல இன பிரச்சனை தீர்வு

எங்களுடைய பொதுச் செயலாளர் சுதந்திரன் அவர்களை அருகிலே வைத்துக்கொண்டு அவர் சொல்கிறார் ஏக்கியர் ஆட்சி என்றால் ஒற்றையாட்சி என்றதை ஏற்றுக்கொண்டு தங்களோடு பேச வர வேண்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்ள உங்களோட பேசுவாரத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே அப்ப இந்த மாதிரியவே என்ன பஸ்ஸா எங்களுக்கு அப்படி கதைக்கிறதுக்கு மற்றது நான் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார் இன்னொரு இருபத்தி நாலாம் தேதி ஸ்பெட்டலைட் நிகழ்விலே கலந்து கொண்டு கிட்டத்தட்ட அவருடைய பேட்டியிலே எண்பத்தஞ்சு விதமான கருத்து எங்களுக்கு எதிரானதுதான் அது பரவாயில்லை அதை சொல்லி கொண்டு இருக்கலாம் ஆனால் அவர் அதில் சொல்கிறார் எங்கள்கிட்ட வீடு தேடி வந்தேன் அவர் எங்கள்கிட்ட வீடு தேடி வந்தது மூன்று தரம் ஒன்று இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது ஒரு கடிதம் தந்தவர் ஏக்கிய ராஜ்யன்றதை எதிர்க்கிறாருக்கு பாராளுமன்றத்தில் எங்களோட உறுப்பினர்கள் ஆதரிக்க வேண்டும் அதில் ஏற்கனவே நான் பதில் சொல்லியிருக்கிறேன் அது நாங்கள் அரசாங்கம் அப்படி சொல்ல ஒரு உத்தியோகபூர்வமாக எந்த கருத்தையும் ஜனாதிபதியோ அவர்களோ அதை பற்றி சொல்லல வேறு எங்கேயோ கூட்டத்தில் பேசியிருக்கிறோம் அது இயக்கிய தான் பேசணும்னாக்க சொன்னதும் கிடையாது அதை வச்சு கொண்டு எங்களை மனிதப்படுத்துகிற வேலையை நெடுதல் செய்து கொண்டிருக்க முடியாது அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன் அந்த அந்த வரைவு ஏற்கனவே அரசாங்கத்தாலே கைவிடப்பட்டிருக்குது அபண்ட் என்று அதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி பேச தேவையில்லை சிங்களவன் பேச தேவையில்லை நீங்கள் மட்டும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் அது மட்டுமல்ல அது பாராளுமன்றத்தில் வந்தால் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து வாக்களிப்பார்கள் எதிர்ப்பார்கள் நான் தெளிவாக சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் திருப்பி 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 இதை சொல்லி எங்களை பயனப்படுத்துறது ஒரு விஷயம் மற்றது இதை தெளிவாக சொல்லணும் ஏக்கிய ராஜ எனக்கு ராஜேவரே ராஜே வர ஒன்றுதான் இப்ப இயக்கிய ராஜ்ய அண்ட சூழ்நில தமிழ்லயே அந்த அந்த வரைவிலேயே ஒருமித்த நாடு என்று இருக்கு ஒருமித்த அண்டா ஒருமித்த கருத்து என்று நாங்கள் சொல்றோம்டா இந்த ஒன்று பேர் ஒரு ஆள் கருத்து ஒருமித்தது உருவித்து என்றது ஒன்றுக்கு மேற்பட்டது வருகிற பொழுது என்று வரும் அதுக்காக அந்த அந்த அதை ஆதரிக்கிறமெண்ட் இல்லை அது அப்படியோ ஒரு வரவர் இதே நேரம் ஏக்கிய ராஜ்ய சமஸ்தி இல்லை என்று நான் சொன்ன பொழுது என்னுடைய நண்பன் வித்யாதரன் கூட நான் இல்லை நான் சமஸ்தி என்று வாதர வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சுதந்திரம் அவர்கிட்ட சொன்னேன் உண்மையாக அந்த வரவு ஒற்றை ஆட்சியும் இல்லை சமஸ்தியும் இல்லை இதுதான் தெளிவு இது எங்களுக்கு தெரியும் திருப்பி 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 எங்களுக்கு எதிராக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எங்களை மலினப்படுத்துகிற முதலாவது வீரர் மற்றது ஒரு இரு தேசம் ஒரு நாடு இதெல்லாம் புதி அவசியம் நான் ஏற்கனவே சொல்ல போறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டிலேயே நாயகம் இண்டர்நேஷனல் கமிஷன் ஜூரிஸ்ட் கடிதத்தில் அவர் தெளிவாகவே சொல்லி இருக்கிறார் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய இரண்டு இனங்கள் டூ நேஷன்ஸ் இன்சிலிருக்கிறார் அது கிளைகான் ரிப்போர்ட்டை கோட் பண்ணி த சிங்கல் அண்ட் அண்ட் டெமல் நேஷன் அது ஏற்கனவே ரெண்டு டூ நேஷன்ஸ் தந்து செல்வாவே சொல்லிடுறேன் இது புதுசான விஷயம் இல்லை தமிழரசு கட்சிக்கு டூ நேஷன்ஸ் என்ற தியரி புதுசே அல்ல நாங்கள் டூ நேஷன்ஸ் தான் ஏற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம் எங்களுடைய தேசியம் இனம் தாயகம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு தான் பேசிக்கொள் இப்போ என்ன நீங்கள் எங்களுக்கு வகுப்படுக்கிறது டூ நேஷன்ஸ் ஏற்க வேணுமென்றது அப்போ இது முக்கியமாக அது விக்னேஸ்வரனை பற்றி சொல்கிறார் அது வேற விஷயம் ஆனால் எங்களுக்கும் சேர்த்து அதை ஏற்கிற வேணுமென்றால் தான் தாங்களே ஏற்பினவோம் இப்போ இது ஒரு திட்டமிட்டு தமிழரசு கட்சிகளை நாம் செய்கிற ஒரு விடயமாகவே நான் பார்க்குறேன் மற்றது இயற்கைய ராஜ்யபுரிய பிசுலட்சியே இல்லையே அது என்ன எழுப்பான் இதில் கொண்டு அவர் இதில் என்னொன்று சொல்கிறார் தான் கூட்டத்துக்கு வரும்பொழுது பொழுது சந்திரகுமாரை கேட்டாரன் தமிழரசு தான் இல்லை என்ன சந்திரகுமாரே தமிழரசு கட்சியின் நிலையில் சொல்றது சந்திரகுமார்க்கு அலுவல் இருக்கு அவர் தந்தை பாட்டில் அருவல் பார்ப்பார் பஞ்சாயத்துலேரு அப்போ ஏன்னு கேட்கணும் எல்லாம் தமிழரசு கட்சியை உரியாசி பார்க்கறவையில் இது நெடுகவே நாங்கள் அனுமதிச்சு கொண்டு போக முடியாது மற்றது இதில் சொல்றாரு நாங்கள் ஐக்கிய ராஜு என்றதை ஒற்றையாட்சி என்று ஏற்றுக்கொள்ளணும் ஓகே சேர்ந்தது அப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஐ கே ராஜை ஏற்றுக்கொண்டவன் சொன்னாங்களா அப்போ ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்றதுலேயே நீங்களாரு நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அது ஒற்றையாட்சியும் இல்லை நாங்கள் கேட்குற சமஸ்தியும் இல்லையாது ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றதுக்கு என்ன என்ன கமாண்ட் ஆர்டர் இப்போ இது வந்து எங்களை மலினப்படுத்துகிற ஈழினப்படுத்துகிற ஒரு செயல்பாடு அடுத்தது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டு என்ன தகுடு தத்தம்னா என்ன இருக்கும் விளங்கி தான் சொன்னாரோ எனக்கு தெரியல தமிழரசு கட்சி தகுடு தத்தம் போட்டு சொல்கிறது எவ்வளோ அவமானமான சொல்லது ஆ அப்படி என்னண்டு நான் சொல்கிற பாவிக்கலாம் ஒரு தகுடு தத்தம் போட்டேன்ட்டு சொல்கிறார் தகுடு தத்தம் மற்றது நான் எங்கேயாவது சொன்னேன் எங்கள் வீட்டுக்கு வந்து சொன்னே இந்த காரியத்துக்கு தான் மற்றது இருபதாம் தேதி ஜூலை மாதம் ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள் அதுக்கான கடிதம் பதினாறாம் தேதி என்னுடைய உணர்ந்து தரப்பட்டது என்னுக்கான கடிதமும் சுதந்திரனுக்காக கடிதம் என்ன தரப்பட்டது ஆனால் அந்த அந்த கடிதத்தை எங்களுக்கு தலைவர் செயலாளருக்கு அனுப்பின அதே நேரம் எங்களுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அனுப்பியிருக்கிறார்கள் முதல் முறையாக அவர் சரி ஏன் அனுப்பினார்கள் என்றால் உடனடியாகவே மூன்று பாராளுமன்றர்கள் உடனே கிடச்சி கேட்டார்கள் ஏன் இவர்கள் தலைவர் செயலாளர் இருக்கக்கூடியதாக எங்களுக்கு நேரடியாக அனுப்பினார்கள் என்று கேட்டார்கள் ஆனால் ஏதோ நாங்கள் சொன்னோம் அதில் என்ன வாரியோ அது எங்களுக்குள்ளே தீர்மானித்து நாங்கள் அந்த கூட்டத்துக்கு போக இல்லை என்று ஒரு முடிவெடுத்தோம் போக இல்லை பங்கேற்று இல்லை பங்கு பெற்றாத கூட்டத்தில் கடிதத்தில் நாங்கள் கையெழுத்து வைக்க வேண்டியவர் எதிர்பார்க்கறது ஒரு மேலாதிக்க குணம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆனால் இப்போ என்ன சொல்கிறார் என்றால் நாங்கள் அந்த எம்பி மேருக்கு அனுப்பினது கடிதம் என்னென்றால் அவர்கள் எங்களோடு சேர்ந்து நின்றால் சுதந்திரத்தில் அவையை கட்சியில் நீக்கினால் நாங்கள் பார்த்து கொள்வோண்டு இது எந்த அளவுக்கு எங்களோட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மலினப்படுத்துறது எங்களோட கட்சியில் செயற்பாடு மலினப்படுத்துறதாக மக்கள் பிரிஞ்சு கொள்ளுவோம் அப்போ இது எங்களுக்குள்ளேயே ஒரு உழவை ஏற்படுத்தி பாராளுமன்ற ஆனால் எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு தூரம் இவர்களுடைய இந்த வரைக்குள்ள விழுவார்கள் என்று எதிர்பார்த்தா படுப்புல ஆனால் நாங்கள் போக இல்லை அப்ப என்ன நோக்கத்தோடு எங்கட கட்சியை மனிதப்படுத்துற மட்டுமல்ல இதன் மூலம் கட்சியை புளவுபடுத்துகிற ஒரு செயல்பாட்டுக்கு முயற்சித்திருக்கிறார்கள் அதையும் நாங்கள் கண்டிக்கிறான் கண்டிக்க வேண்டிய தேவை அதுதான் இன்றைக்கு முக்கியமாக சொல்லி இவரு நோக்கங்கள் இப்போ விளங்குது எங்க கட்சியை உடைக்கிறான் சுதந்திரன் சுதந்திரன் என்று சொல்லிக்கொண்டிருக்கேன் சுதந்திரன் ஓய் ஆட்சிக்கு ஏற்றுட்டு வந்தவரா நீ அந்த பேட்டியில பேட்டி கண்ட சுலக்ஷன் எங்களுக்கு புலனாய்வு தகவல் இருக்கா உங்களுக்கு எத்தனை புலனாய்வு தகவல் இருக்கும் எங்க அருகில நின்றனியா அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய கடிதத்தில் தெளிவாக எழுதியிருக்கோம் அதாவது ஐக்கிய நாடுகள்ல மனித உடன ஆணையாளர்களுடைய அறிக்கை வேமாற்றம் அக்கிறவனால தெளிவாக எழுதியிருக்கோம் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எழுதியிருக்கோம் அப்போ அதுக்கு பிறகு என்னென்று நாங்கள் அங்கே உள்ளூர் விசாரணைகளை ஏற்றுக்கொண்டு வந்துட்டு இந்த சர்வதேச விசாரணை என்று சொல்கிறாரு நாங்கள் மற்றது நாங்கள் மிக முக்கியமாக நாங்கள் ஹெட்ரட்மெண்ட் மிஷன்ஸ் அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையருடைய அங்கத்துவ நாடுகளுக்கு எழுதின கடிதத்தில் மிக தெளிவாக இதில் மிக தெளிவாக ரெஃபரிங் ஸ்ரீலங்கா டுஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஐசிஜே இப்போ நாங்கள் அதில் ஐசிஐக்கு இலங்கையை பாரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதான் எங்களோட கோரிக்கை முதலாவது கோரிக்கை அப்ப நாங்கள் சர்வதேச விசாரணையை கேட்க உள்ளூர உலக விசாரணையை சொல்லி போட்டு வந்ததுல சொல்கிறது எந்த அளவுக்கு தவறான விஷயம் அப்போ இப்படியே இது இது கடிதம் நீங்கள் இதை கடிதத்தை பார்க்காமல் நீங்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவார்கள் என்று நினைக்கிறது இந்த அந்த கடிதம் அந்த நேரத்தில் அந்த மேடையில் சுதந்திரனும் திருப்பி கதைச்சிருக்கலாம் அவர் கதைக்கையில் நாகரீகங்கிறது கதைக்கலை ஏனென்றால் கச்சேலாக ஏதாவது திருப்பி கலைச்சிருந்தால் நான் நினைக்கிறேன் அவர் கேட்ட பொழுதும் அவர் அதை திருப்பி மரபு செல்ல விரும்ப வந்தது காரணம் நாங்கள் போய் அதில் இருந்து ஏதாவது கருத்தை சொல்லி முரண்பாடு வந்தால் அந்த நோக்கத்துக்கு பாதகமாக அது அந்த பளியங்களில் வருமென்றதுக்காக அவர் மறுமொழி இல்லை அதுக்காக இப்பொழுது நான் அது சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது அப்போ இந்த மாதிரியான குளர்வடிகளை செய்து கொண்டு குற்றம் செய்து கொண்டு கண்டனம் செய்து கொண்டு ஒற்றுமைக்கு கூட்டாக கையெழுத்து வச்சு நான் நாங்கள் தயாரித்த கையை கடையத்தில் நீ கையெழுத்து வை என்று சொல்ல எங்களுக்கும் தெரியும் நாங்கள் அனுப்புகிற கடிதத்தை எப்படி அனுப்பணும் எங்களுக்கு தெரியும் கூட்டாக செயல்படுறதுக்கு நாங்கள் எப்பொழுதுமே தயாரி அதான் உங்களை வீடுகளில் வந்துடுறேன் அப்போ அதுக்கு மாறாக கூட்டி வச்சுக்கொண்டு மேடையில் வச்சுக்கொண்டு ஒரு மலினப்படுத்தி அவமானப்படுத்துறதை இனிமேலும் நாங்கள் பொறுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை அதபடியாக நான் மா இப்பொழுது உங்களை அந்த தமிழ் தேசிய பேரவை தலைமைக்கு சொல்லக்கூடியது இதுதான் நாங்கள் இதுவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ் தேசிய பேரவையோ கஜேந்திரகுமாரியோ கஜந்த நாட்களையோ விமர்சிக்காமல் இருந்தவர் ஒரே ஒரு காரணம் ஒரு அளவுக்கு தமிழ் தேசியத்தோடு இயங்குகின்ற ஒரு அணி அவர்கள் என்ன கருத்து சொன்னாலும் நாங்கள் அப்படியே விட்டு போய் கொண்டிருந்தோம் ஆனால் இனிமேலும் அவ்வாறு செய்ய நியாயமில்லை அதை தவிர்த்து கொள்ளுங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று அது மற்றவர்களும் அவர்கள் சொல்லுற நாங்கள் கூட்டங்களுக்கு நாங்கள் வருவோம் எங்களே எதிர்த்து எங்களோட தேர்தலில் போட்டி போட்டு விமர்சித்தவர்களோட கூட மேடையில் இருந்து அருகில் இருக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை அப்படி இருந்தும் சுந்தரன் ஒரு ஒரு ஒற்றுமை நிமித்தமாக போயிருந்தால் அவரை கையில் வச்சு கொண்டு கண்டிக்கு கண்டனம் தான் இது அவமானப்படுத்துகிறவையில் அது மாதிரி இனிமேல் செய்ய இயலாது ஒற்றுமையன்று உண்மையாக ஏனைய கட்சிகள் தீர்மானிக்கமே ஆனால் அதற்கான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்க வேணும் அதன்படி இப்படி கண்டித்து கொண்டு அவர்களையும் சேர்த்து எங்களையும் கூப்பிடு யாரும் கூப்பிட முயலாது இவர்களையும் செய்ய முடியாது நான் இப்போ சொல்கிறேன் தமிழ்த் தேசிய பேரவினர் இனிமேல் தயவு செய்து தயவு செய்து இவ்வாறான ஒரு எங்களை மலினப்படுத்தி ஏழுனப்படுத்தி அவமானப்படுத்துகின்ற எதிர் விமர்சனம் விமர்சனம் செய்யலாம் நியாயமான விமர்சனங்களை செய்யாது உங்களுக்கு இருக்கு உங்களை விமர்சிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது ஆனால் நியாயத்துக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எங்களை அநியாயமாக ஏளனம் செய்து விமர்சிக்க தவிர்க்க வேண்டும் என்று மிக வினயமாக கேட்டுக்கொள்கிறேன் அதுக்கு மீறி நீங்கள் செய்து கொண்டு போனால் இந்த ஒற்றுமை கீதம் சரிவராது நாங்கள் எங்களுடைய தனித்துவ பேணுவோம் தமிழரசு கட்சி ஒரு வரலாறு இருக்கு நாங்கள் தனித்துவமாக நின்றிருக்கிறோம் தனித்துவமாக நிற்க வேண்டிய தேவை இருந்தால் தனித்துவமாக நிற்போம் ஒற்றுமையாக நிற்க வேணுமென்றால் ஒற்றுமையாகவும் இருப்போம் அறுபடியாக ஒற்றுமைக்கு நாங்கள் எதிரான அவர்களில் ஒற்றுமையான் என்று சொல்லிக்கொண்டு உங்களை அழைத்து வைத்துக்கொண்டும் அவமானப்படுத்துறவையிலே இது தயவு செய்து நிப்பாட்டு வேணுமென்ற மிக அன்போடு எல்லோரையும் கேட்டுக்கொண்டு கனிய தமிழ் அல்ல ஏனையவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை நான் விடுக்கிறேன் ஒன்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சிருப்போம் எம்பி மேர் எட்டு பேரையும் கூப்பிட்டு பார்த்தேன் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தரும் இல்லையென்றால் இந்த கட்சி கட்டுக்கோப்போடு இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வரும் எங்கள உறுப்பினர்கள் தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வரணும் எல்லாத்தையும் விளங்கி கொண்டுதான் இந்த கட்சி செயல்படுகிறோம் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வரும் நீங்கள் உங்கள் உள்ளுக்கு கூடாது குடாசகம் பண்ணலாம் பிரிக்கலாம் என்று நினைச்சா உங்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள் தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் உண்மையாக நான் இதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் நானும் அவருடைய பாஸ்போர்ட் ஆபீஸ் பிறந்த பங்கு அவர்களுடைய பார்வையில் நாங்கள் இனவாதிகள் ஜனாதிபதி மரியாதையோடு நான் நான் நாங்கள் மட்டுமல்ல கட்சி ஏனைய தமிழ் கட்சிகள் எதுவுமே இனவாத கட்சிகள் அல்ல நாங்கள் இனவாதம் பேச வச்சது யார் தெற்கத்திய இனவாதிகள் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் தமிழ் தேசியம் கேட்டோமா இனவாதம் கட்டமா ஒன்று பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பண்டார நாயக்கர் சபஸ்தி கேட்ட பொழுதே இல்லை வேண்டாம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கியிருந்தே நாங்கள் ஆனால் நாற்பத்தி நாலில் கலனியா பிரேத தீர்மானம் என்று சொல்லி சிங்கள மட்டுமன் சொல்ல வருகிற பொழுது அப்பொழுது அந்த இடத்துல இருந்து முதலாவது வெளியேற இருந்து வெளியேறியவர் எங்களுடைய இப்பொழுது சாணக்கியனுடைய பேரினர் எஸ் எம் ராசமாணிக்கம் அவர்கள் அப்போ அப்பொழுதே எங்களுடைய முரண்பாடு நீங்கள்தான் எங்களை தனிய இ இனத்துவம் பேச நாங்கள் இனவாதம் பேசல நீங்கள் தான் இனவாதம் செய்தது பேந்து இந்த தேர்தல் இந்திய மக்களுடைய மலையாள மக்களுடைய பிரஜா உரிமையை பறித்தது அப்போ இந்த மாதிரியான செயற்ப சிங்களம் மட்டும் கொண்டு வந்தது ஏன் எங்களுடைய ஒவ்வொரு சட்டத்தையும் நீங்கள் தள்ளி தள்ளி தள்ளுகிற பொழுது எங்களுடைய நாங்களாக இனவாதம் பேசவில்லை இனவாதமே அல்ல இது சிங்கள மக்களுடைய இனவாதத்தினுடைய அடிப்படையில் அதை தாங்கி எதிர்ப்பதற்கு அல்ல எதிர்ப்பதற்கு அல்ல அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்றதுக்கான உரிமைகளை கேட்கிறோமே தவிர இங்கே நாங்கள் நிச்சயமாக இனவாதம் பேசவில்லை நிச்சயமாக தமிழ் மக்கள் நாங்கள் தமிழக கட்சி மட்டுமல்ல கட்சியும் இனவாதம் பேச இனவாத கட்சி அல்ல தமிழ் கட்சிகள் இனவாதம் பேசுவது இல்லை ஆனால் ஒன்று மட்டும் ஒன்று நாங்கள் இலங்கையர்கள்தான் அதில் எந்த சந்தேகம் கிடையாது ஆனால் இலங்கை தமிழர்கள் எங்களுக்கென்று ஒரு கலாச்சார முடிவம் இருக்கிறது மொழி இருக்கிறது நிலம் இருக்கிறது அந்த அந்த தகவல்கள் இருக்கிற ஒரு ஒரு தேசிய இனம் தேசம் ஆக எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது சொல்கிறோம் நாங்கள் அவ்வா பிரிந்து போக நாங்கள் விரும்பவில்லை இந்த பிரிவினையும் நாங்கள் கேட்கவில்லை ஆகவே இனவாதம் என்ற வரையறைக்குள்ளே தமிழ் மக்களை சேர்க்காமல் தனியார் இலங்கை அதாவது ஸ்ரீலங்கை நேஷனலிசம் என்று சொல்கிற அந்த கருத்தியலுக்குள்ளே நாங்கள் கரைந்து வடிந்து போக விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும் நாங்கள் அதுதான் எங்களுடைய கோரிக்கை நாங்கள் வேறு எந்த கேட்க இல்லை பிரிவினை கேட்க இல்லை மினவராட்சி சம்பந்தம் கத்தாக்காரன் அது பிரச்சனை பத்திக்க என்னவை அனுபடியால் அந்த எங்களுடைய கோட்பாடும் இல்லை இனத்தினுடைய கோட்பாடும் இல்லை தயவுசெய்து நான் வேண்டிக் கொள்வது நான் கன மதிப்பு வச்சுக்கிறேன் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்களுக்கும் அரசாங்கத்தையும் கேட்டுக்கொள்வது நாங்கள் அராயமாக நாங்கள் ஒரு சந்திப்பை கோர இருக்கிறோம் நீங்கள் எங்களுடைய அடிப்படை உரிமைகளை ஆற அமர இருந்து ஆராய்ந்து பார்த்து எங்களோடு தனிய எங்களுடைய கட்சி அண்டல்ல தமிழ் பேசும் இனத்தினுடைய பிரதிநிதித்துவத்தோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கான முன்முயற்சியை செய்ய வேண்டும் அது அரசியல் ரீதியாக என்றாலும் கூட மற்றது குறிப்பாக நாங்கள் எங்களுடைய கடிதங்களிலே ஒரு அரசியல் யாப்பு எங்களுடைய உரிமைகளை உள்ளடக்கி ஒரு அரசியல் யாப்பு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் ஆகவே நான் எங்களை அதெல்லாம் கேட்பதெல்லாம் இனவாதம் என்று நீங்கள் சொல்ல முடியாது நாங்கள் இனவாதிகளே அல்ல ஆகவே மிக மதிப்போடு அன்போடு என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு தெரிந்த வகையில் எங்களை இனவாதிகள் என்றும் முத்திரை குத்தாமல் எங்களுடைய உணர்வுகளை மதித்து எங்களுடைய கருத்தில் கெடுத்து ஒரு தீர்மானத்துக்கு தீர்வுக்கு வர வேண்டும் என்று ஒரு பொறுப்போடு நான் அரசாங்கத்தையும் மதிப்பா குறிப்பாக ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறது கேரள அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்யம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு